வாழ்க வளமுடன். எல்லோருடைய வாழ்க்கையிலும் சந்தோஷமும் கஷ்டமும் கலந்தே வரும். சந்தோஷம் வரும்போது யாரும் எதை பற்றியும் கவலைப்படுவதில்லை. ஆனால் கஷ்டங்கள் வரும்பொழுது தங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு தங்கள் ராசி பலனை பார்ப்பார்கள், லக்ன பலனை பார்ப்பார்கள். உங்கள் ராசியும் அதிர்ஷ்ட திதிகளும் எப்படி அமைகின்றன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். மேஷராசி. இந்த மேஷராசி என்பது காலபுருஷ தத்துவப்படி முதல் ராசி. இவர்களுக்கு சஷ்டி திதி அனுகூலம் தரும். இவர்கள் அமாவாசை மற்றும் பிரதமை திதிகளை தவிர்க்க வேண்டும். பொதுவாகவே இந்த ரெண்டு திதிகளையும் எவரும் சுபகாரியங்களுக்கு பயன்படுத்துவது இல்லை. ரிஷப ராசிக்காரர்கள் சுக்லபட்ச சதுர்த்தி அதிர்ஷ்டம் தரும். இந்த திதியில் இவர்கள் புதிய முயற்சிகளை மேற்கொள்ளலாம். தசமி திதியை தவிர்க்கலாம். மிதுன ராசிக்காரர்கள் பஞ்சமியும் சப்தமியும் அனுகூலம் செய்யும். தொழில் தொடங்குவது, புது சொத்துக்கள் வாங்குவது, சுபகாரியங்களுக்கு ஆரம்ப பள்ளி பணிகளை செய்வது என இந்த நாளில் செயல்பட்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும். அஷ்டமி நவமியை தவிர்க்கலாம். கடகராசிக்காரர்கள் முன்னேற்றத்துக்கு அச்சாரமான முயற்சிகளை கடகராசியினர் சதுர்த்தி திதிகளில் தொடங்கலாம். வெற்றி நிச்சயம். இவர்கள் துவாதசி திதியை தவிர்க்கலாம். சிம்ம ராசி ராஜ ஆளுமை மிக்க இந்த ராசியினர் குடும்பம், தொழில், உத்தியோகம் சார்ந்து எந்தவித புதிய முயற்சிகள் இருந்தாலும் சப்தமி திதிகளில் தொடங்கினால் பல்மடங்காக பலன் கிடைக்கும். இவர்கள் திரையோதசி சதுர்த்தசி திதிகளை தவிர்க்கலாம். கன்னிராசிக்காரர்கள் திருதியை அனுகூலமாகவும் அதிர்ஷ்ட யோகங்களையும் தரும். சஷ்டி மற்றும் சதுர்த்தி திதி நாள்களில் புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும். துளாராசிக்காரர்கள் பயணம் முதல் பிசினஸ் வரையிலும் பஞ்சமியை தேர்ந்தெடுத்து காரியமாற்றினால் நன்மைகள் வந்து சேரும். அஷ்டமி நவமியை தவிர்க்க வேண்டும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அதிபதி செவ்வாய். தசமியும் ஏகாதசியும் அதிர்ஷ்டம் தரும் தொழில்கள். செய்தொழிலில் புதிய நடவடிக்கைகள், குடும்ப காரியங்கள் முதலானவற்றுக்கு இந்த இரண்டு திதிகளும் சிறப்பு சேர்க்கும். சதுர்த்தி சஷ்டியை இவர்கள் தவிர்ப்பது நல்லது. தனுசு ராசிக்காரர்கள் இவர்களுக்கு அனுகூலமான திதிகள் திருதியை மற்றும் சதுர்த்தி, துவாதசி மற்றும் திரையோதசி திதிகளாகும். இந்த திருநாட்களை தவிர்க்கலாம். மகர ராசிக்காரர்களுக்கு சப்தமியும் பஞ்சமியும் நன்மை அளிக்கும். இந்த நாட்களில் சுபகாரியங்களுக்கு அச்சாரமிடலாம்.
நவமி மற்றும் தசமியை தவிர்க்கலாம். கும்பராசிக்காரர்கள் திரியையும் சதுர்த்தியும் சிறப்பான பலன்களை தரும். அஷ்டமி நவமியை வழக்கம் போல் தவிர்த்து விடலாம். மீனராசிக்காரர்களுக்கு பஞ்சமி மற்றும் சஷ்டி திதி நாட்களில் தொடங்கும் காரியங்கள் அனுகூலமாக வெற்றியான பலன்களை தரும். பிரதமை மற்றும் ஏகாதசி திதிகளை இவர்கள் தவிர்த்து விடலாம். ஆகவே உங்கள் ராசிக்குரிய அதிர்ஷ்ட திதிகளில் நீங்கள் நல்ல காரியங்களை தொடங்கினால் நிச்சயமாக வெற்றியடையலாம். அசுப நாட்களை அல்லது திதிகளை நீங்கள் தவிர்த்தால் உங்களுக்கு எல்லாவித நன்மைகளையும் வாழ்க்கையில் கிடைக்கும். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.